கண்களை மூடி ஒரு சில நிமிடங்கள் செபிப்போம். திருமுழுக்கு யோவானினுடைய பிறப்பு பெருவிழாவை கொண்டாடுகிற இந்த நாளில் நம் ஒவ்வொருவருடைய பிறப்பை குறித்து தியானிப்போம். நம் பிறப்பால் நம் பெற்றோர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்திருப்பார்கள். நம் உற்றார் உறவினர்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகியிருக்கும். கடவுள் தந்த கொடை, கடவுள் தந்த பரிசு என்று நம் குடும்பம் நம்மை குறித்து மகிழ்ச்சி அடைந்திருப்பார்கள். அதே வேளையில் சிலருடைய பிறப்பு கூட ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருந்திருக்கலாம். எதிர்பார்த்தது ஒரு குழந்தையாக இருக்கும், பிறந்தது வேறொரு குழந்தையாக இருக்கும். அவர்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறாத போது ஐயோ என்ன இப்படி ஆகிவிட்டதே என்று சலிப்படையக்கூடிய மனநிலையில் கூட நம்முடைய பிறப்பு இருந்திருக்கலாம். எத்தனையோ குழந்தைகள் அனாதை குழந்தைகளாக பிறக்கிறார்கள். பிறந்த உடனேயே அந்த குழந்தையை கொண்டு போய் எங்காவது தூக்கி வீசிவிட்டு போய்விடுகிறார்கள். சில குழந்தைகள் கருவிலேயே சிதைக்கப்படுகிறார்கள், கருவிலேயே கலைக்கப்படுகிறார்கள். பிறப்பு என்பது கடவுள் தருகிற கொடை, ஆசீர்வாதம். எனவே திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு விழாவில் நம் ஒவ்வொருவருடைய பிறப்பிற்காக இறைவனுக்கு நன்றி சொல்வோம். நம் பெற்றோருக்கு நன்றி சொல்லி அவர்களுக்காக செபிப்போம்.